Praise Lord.
Praise Lord.
நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
கண்டிப்பாக கேளு.
அது என்னென்னா, இன்றைக்கி நான் பைபிளை தியானிச்சுட்டு இருக்கும்போது ஊசா என்கிற ஒரு மனிதன் ஆண்டோட பெட்டி கீழே விழ போகிறதுனால அதை வந்து பிடிச்சாரு. ஆனால் அவர் நல்ல விஷயந்தானே பண்ணியிருக்காரு. ஆண்டோட பெட்டி கீழே விழ போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த இடத்துல தேவன் வந்து அந்த ஊசாவை அடித்தாரு. அது ஏன்?
கண்டிப்பாக இது நல்ல கேள்வி தான். இந்த கேள்விக்கான பதிலை நம்ம பார்ப்போம். இப்போது என்னன்னா, தேவனுடைய பெட்டி வந்து உடன்படிக்கை பெட்டி கீழே விழ போகும்போது வந்து ஊசா பிடித்தாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். நல்ல கேள்வி தான், எல்லாருக்கும் இருக்கிறதான ஒரு காமனான கொஸ்டின் தான் இது. இப்போது என்னன்னா, இது முக்கியமான விஷயம் என்ன இதில் நம்ம பார்க்கணுன்னா, உடன்படிக்கை பெட்டி எப்படி கொண்டு போகப்பட வேண்டும், யார் யார் அதை பிடிக்க வேண்டும், உடன்படிக்கை பெட்டியின் எந்த பகுதியை தொடக்கூடாது இப்படிங்கிறதான சட்ட முறைமைகளை எல்லாம் வந்து தேவனாகிய கர்த்தர் வந்து மோசேயின் மூலமாக நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் கொடுத்திருக்கிறார். அதாவது ஆசாரியர்கள், அதாவது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரியர்கள் மாத்திரமே அந்த பெட்டி பெட்டியை தாங்கி அதை பிடித்து கொண்டு போக வேண்டும் அப்படின்னு சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம பார்க்க முடிகிறது. அந்த பெட்டியின் எந்த பகுதியை தொடக்கூடாது அப்படிங்கிற முறைமைகள் எல்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த பெட்டி அவர்கள் கொண்டு போன விதம் என்பது முற்றிலுமான தவறான விதமாக இருக்கிறது. அதாவது அவர்கள் ரதத்தின் மேல் ஏற்றி, அதாவது பரிசுத்தமான பெட்டியை ஒரு ரதத்தின் மேல் ஏற்றி கொண்டு போகிறது என்பது தேவனுக்கு அவ்வளோ அவமரியாதையை உண்டாக்கக்கூடிய செயலாக இருந்தது. அதனால் தேவன் மிகுந்த கோபம் கோபம் அடைந்தவராக இருந்தார். அதனால் அந்த ரதம் அப்படி போகும்போது அந்த காளைகள் வந்து அசைந்தது. அந்த பகுதியில் கடந்து போகும்போது காளைகள் அசைந்ததினால் பெட்டி அசைந்து கீழே விழப்போகிற சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால் ஊசா அதை பிடித்தார். ஊசா ஊசா அதை பிடிப்பதற்கு தகுதியானவர் அல்ல. ஏன்னா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரியர்கள் மாத்திரமே அந்த பெட்டியை தொட வேண்டும். அதுவும் அது ஊசா வந்து தேவனுக்கு பிரியமான நடந்தவரான்னு கேட்டால் அது இல்லை. அப்படி இருக்கும்போது ஊசா தொட்டதினால் தேவனுடைய கோபம் இறங்கி அந்த இடத்துல தேவன் அடித்தார். அதாவது ரதத்தின் மேல் கொண்டு போனது ஏ முதலாவது தவறு. அதுவும் மட்டும் இல்லாமல் ஊசா அதை தொட்டது இரண்டாவது தவறு. அப்படி இருக்கும்போது தேவனுடைய கோபம் அந்த இடத்துல இறங்கி ஊசா அழிக்கப்பட்டார். அந்த பெட்டியை அவர்கள் ஆசாரியர்கள் மூலமாக கொண்டு சென்றிருக்க வேண்டும். அந்த முறைமையை அவர்கள் விட்டுவிட்டார்கள். அது வந்து தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியமாக இருந்தது. அதனால் தேவன் ஊசாவை அடி. தேவனுடைய கட்டளைகளை கீழ்ப்படிய வேண்டும் என்பதே பிரதானம். அதை கீழ்ப்படியாமல் போனதுனால தேவனுடைய தண்டனை அந்த இடத்துல இறங்கினதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதா சட்டத்திட்டங்களை நம்ம ஒழுங்கான முறைமையில், அதாவது பரிசுத்தமான இடத்தை நம்ம பரிசுத்த குலைச்சலாக்கக்கூடாது. ஒழுங்கான முறைமையில் அதை நம்ம கடைபிடிப்போம் என்றால் தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.